அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அத்தனை, இத்தனை, எத்தனை இதில் வந்து வல்லினம் மிகாது. அத்துணை, இத்துணை, எத்துணை இதில் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அதை வந்து மீனிங் தெரிஞ்சு படிச்சுக்கிறது மிகவும் நல்லது. எப்பொழுதுமே வந்து தமிழ் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற கேள்வியை தொடுத்து படிச்சீங்கன்னா கண்டிப்பாக தமிழில் வந்து 100க்கு 100 எடுக்க முடியும். ஓகே, இப்போ வந்து அத்தனை செடிகள், அதாவது இந்த அத்தனை, இத்தனை, எத்தனை இது மூன்றுமே வந்து எண்ணிக்கையை குறிப்பிடுவது. அதாவது அத்தனை செடிகள், அதிக அளவில் உள்ள செடிகள் அப்படின்னு எண்ணிக்கையை குறிப்பிடுது. அடுத்தது இத்தனை பலகைகள், இங்கே இத்தனை பலகைகள், இவ்வளவு பலகைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் எண்ணிக்கையை குறிப்பிடுகிறது. எத்தனை பூக்கள் அப்படின்னு ஒரு பூக்களின் எண்ணிக்கையை வந்து கேள்வியா தொடுக்கிறோம், எத்தனை பூக்கள் அப்படின்னு. அப்போ இது மூன்றுமே எண்ணிக்கையை குறிப்பிடுவது. இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. அடுத்தது இதை பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா அளவு அல்லது வியப்பு, அளவு அல்லது வியப்பு இதை குறிப்பிடுவது வந்து இது மூன்றும். இப்போ பார்த்தீங்கன்னா அத்துணை பெரிது, அதாவது நம்ப முடியாத அளவுக்கு பெரியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பேரிஷன்ல வர்றது. அப்போ வந்து அதனுடைய அளவு வந்து பெரியதாக இருக்கு, நம்ப முடியாத அளவுக்கு. அடுத்தது இத்துணை சிறிது, இது இவ்வளவு சிறியதாக உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்தது எத்துணை பாடல்கள், இது வந்து வியப்புல வருது. இது ரெண்டும் வந்து அளவுல வருது. இது பாத்தீங்க அப்படின்னா எத்துணைங்கிறது வியப்பு, அதாவது ஆச்சரியப்படும் அளவுக்கு இவ்வளவு பாடல்களா அப்படின்னு சொல்லி வியப்பா கேட்கறது. எத்துணை பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு வியப்பா கேட்கறது. அப்போ இந்த எத்தனைக்கும் எத்துணைக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியணும். இப்ப எத்தனைங்கிறது நமக்கு கேள்வியா தொடுக்கிறோம், எண்ணிக்கை பொருள்ல வருது. எத்துணைங்கிறது இங்க வியப்பு பொருளில் வருகிறது. இந்த இடத்துல வந்து ஆச்சரியமா இவ்வளவு பாடல்களா அப்படின்னு கேட்கிறோம். ஓகேவா? அப்போ இந்த அளவு, வியப்பு இதுல பயன்படுத்தும் போது நமக்கு வந்து வல்லினம் மிகும், எண்ணிக்கையில வல்லினம் மிகாது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.